மின்னூட்டம் பெற்ற உள்ளீடற்ற கோளத்தினால் அல்லது திட கடத்தும் கோளத்தினால் உருவாகும் மின்புலம். இது ஒரு சீரான மின்னூட்டம் பெற்ற உள்ளீடற்ற கோளம். முழு மின்னூட்டமும் வெளிப்புற மேற்பரப்பில் தான் இருக்கும். உட்புற பரப்பில் மின்னூட்டம் தங்காது. சீரான மின்னூட்டம் பெற்ற திட கடத்தும் கோளம். கடத்தியில் முழு மின்னூட்டமும் மேற்பரப்பில் தான் இருக்கும். உட்திடப்பரப்பில் உட்திட பகுதியில் மின்னூட்டங்கள் ஒன்றை ஒன்று விலக்கி அவைகள் மேற்பரப்பிற்கு வந்து சேரும். இது ஒரு மின்கடத்தா கோளமாக இருந்தால் திடப்பரப்பினுள் மின்னூட்டம் தனியாக நகர முடியாமல் தங்கிவிடும். இங்கு இரண்டு வெவ்வேறான பொருள்களை நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஒன்று உள்ளீடற்ற கடத்தும் கோளம், இரண்டு திட கடத்தும் கோளம். இவை இரண்டும் ஒரே வகையான மின்புல மின்புலத்தை உருவாக்கும். எனவே இரண்டையும் நாம் ஒன்றாக பார்க்க போகிறோம். ஆர் ஆரம் கொண்ட Q என்ற சீரான மின்னூட்டம் பெற்ற உள்ளீடற்ற கோளம் அல்லது சீரான மின்னூட்டம் பெற்ற திட கடத்தும் கோளம் ஒன்றை கருதுவோம். நேர்வு ஒன்று. கோளத்திற்கு வெளியே உள்ள புள்ளியில் மின்புலத்தை பார்ப்போம். Small r greater than capital R. A என்ற புள்ளி கோளத்திற்கு வெளியே உள்ளது. இதன் தூரம் ஸ்மால் r ஆகும். இந்த புள்ளியின் வழியே ஒரு காசியன் கோளத்தை நாம் கருதுகிறோம். இந்த காசியன் பரப்பில் உள்ள எல்லா புள்ளிகளிலும் மின்புலம் செங்குத்தாக சம எண்மதிப்புடன் இருக்கும். ஆர் ஆரம் கொண்ட ஒரு காசியன் கோளத்தை வரையவும். இந்த காசியன் பரப்பிற்குள் நிகர மின்னூட்டம் Q ஆகும். இது O மையத்தில் குவிந்துள்ளது என்று வைத்துக் கொள்வோம். காஸ் விதிப்படி E S equals Q by epsilon naught. இந்த S என்ற பரப்பு கோளத்தின் பரப்பு. எனவே ஃபோர் பை ஆர் ஸ்கொயர் என்று பிரதியிடுகிறோம். மின்புலம் E என்பது one by four pi epsilon naught Q by small r ஸ்கொயருக்கு சமம். நேர்வு இரண்டு. கோளத்தின் புறப்பரப்பில் உள்ள புள்ளியில் small r equals capital R. இப்பொழுது B என்ற புள்ளியை கருதுகிறோம். இந்த புள்ளி கோளத்தின் பரப்பில் உள்ளது. இந்த புள்ளியின் வழியே ஒரு காசியன் கோளத்தை கருதுகிறோம். இந்த காசியன் கோளப்பரப்பில் உள்ள எல்லா புள்ளிகளிலும் மின்புலம் பரப்பிற்கு செங்குத்தாக சம எண் மதிப்புடன் இருக்கும். R ஆரம் கொண்ட ஒரு காசியன் கோளத்தை வரையவும். இந்த காசியன் பரப்பிற்குள் நிகர மின்னூட்டம் Q ஆகும். இது O என்ற மையத்தில் குவிந்துள்ளது என்று வைத்துக் கொள்வோம். காஸ் விதிப்படி E S equals Q by epsilon naught. S என்பது காசியன் கோளகப் பரப்பின் பரப்பு. அது ஃபோர் பை கேபிட்டல் ஆர் ஸ்கொயருக்கு சமம். இதை பிரதியிட்டு E ஐ நாம் கண்டுபிடிக்க E equals one by four pi epsilon naught Q by R square கிடைக்கிறது. நேர்வு மூன்று. கோளத்திற்கு உள்ளே உள்ள புள்ளி small r less than capital R. C என்ற ஒரு புள்ளியை கருதுகிறோம். இதன் தூரம் ஸ்மால் r ஆகும். இப்பொழுது ஒரு காசியன் பரப்பு C யின் வழியாக ஒரு கோளக பரப்பை எடுத்துக்கொள்கிறோம். இந்த கோளக பரப்பு, காசியன் கோளக பரப்பின் நூல் எந்தவித மின்னூட்டமும் இல்லை. ஸ்மால் r கொண்ட ஸ்மால் r ஆரம் கொண்ட காசியன் கோளத்தை வரையவும். இந்த காசியன் பரப்பிற்குள் நிகர மின்னூட்டம் சுழியாகும். காஸ் விதிப்படி E S equals Q by epsilon naught. Q என்பது மின்னூட்டம், Q என்பது சுழி. எனவே மின்புலம் சுழியாகும். இப்பொழுது மூன்று நேர்வுகளையும் ஒரு வரைபடத்தில் குறிக்கவும். முதல் மூன்றாவது நேர்வு, கோளத்திற்கு உள்ளே உள்ள புள்ளியில் மின்புலம் சுழியாகும். அதை வரைபடத்தில் ஓவிலிருந்து ஆர் வரை நாம் காட்டியுள்ளோம். இரண்டாவது நேர்வு, கோளத்தின் மேற்பரப்பில் உள்ள புள்ளியில் மின்புலம் பெருமமாக இருக்கும். One by four pi epsilon naught Q by R square. R என்ற தொலைவில், ஆரம் கேபிட்டல் ஆர் என்ற தொலைவில் மின்புலம் எவ்வளவு இருக்கிறது பாருங்கள். E equals one by four pi epsilon naught Q by R ஸ்கொயருக்கு சமமாக பெருமமாக இருக்கிறது. கோளத்திற்கு வெளியே உள்ள புள்ளியில் E equals one by four pi epsilon naught Q by small r square. இது வளைகோட்டினால் குறிக்கப்பட்டுள்ளது. E proportional to one by r square. நன்றி.